உலகெங்கும் வாழும் மாண்புமிகு மக்கள் குரல் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இலக்கியத்தின் இனிமை என்ற தலைப்பில் இன்று நாம் ரசிக்க இருப்பது தமிழில் அணி. அணி என்றால் அழகு என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. தொடங்குவதற்கு முன் இந்த அணி எவ்வாறு உருவாகியது, உருவான விதம் பற்றி உங்களிடம் நான் பள்ளி மாணவனாக இருந்தபோது ஓர் நாள் ஏப்ரல் மாதத்தில் வெயிலின் தாக்கம் அதிகம் உள்ள நேரம் சுமார் 12லிருந்து 1 மணி இருக்கும். சைக்கிளில், அதாவது மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்தேன். வெயிலின் தாக்கம் அதிகம் காரணமாக ஓர் புளிய மரத்தில் அதன் நிழலில் நின்று விட்டேன். அப்போது ஓர் அழகிய பெண் வெறும் காலோடு குடத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அவளது வீடு நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். நான் நிற்கும் இடத்தை கடக்கும்போது அவள் அழகை ரசித்தேன். என் பார்வைக்கு அவள் பேரழகிதான். ஆனாலும் சூரியனின் வெப்பம் அவள் பாதம் தாங்கிக் கொள்ள முடியாமல் தடுமாறுவதை உணர்ந்தேன். அந்த தடுமாற்றத்தில் அவளுடைய கொலுசொலி சத்தம் சிணுங்குவதை உணர முடிந்தது. எனக்குள் ஓர் கற்பனை தோன்றிற்று. அந்த கற்பனையின் ஊற்றே நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனக்கு தோன்றிய அந்த கற்பனையானது, வெயில் தாங்க முடியாமல் அவள் கால்களில் அணிந்திருந்த கொலுசொலி கோபத்தால் சினுங்கியது. ஏ சூரியனே, ஏன் இப்படி சுட்டெரிக்கிறாய்? என் பாதம் பொறுக்கவில்லையே என்று. உடனே சூரியன், அன்றோ பனியில் எம் ஒளி பட்டல்லவா பூத்து நின்றாய் தாமரை மலர் போன்றவளே. உடனே சூரியன், அன்றோ பனியில் எம் ஒளி பட்டல்லவா பூத்து நின்றாய் தாமரை மலர் போன்றவளே, இன்றோ உன் பாதம் நோகுமாறு தாங்க முடியா வெயில் தந்துவிட்டேனே என்று வருந்தி மாலையில் தன் வெப்பம் குறைத்து மறைந்து நின்றது சூரியன். அன்பு உறவுகளே, எப்படி இருக்கிறது என் கற்பனை? என் கற்பனையில் தோன்றிய இந்த அழகான நடை ஒரு தற்குறிப்பேற்ற அணிக்கு பொருந்துகிறதா என்று பார்ப்போம். தற்குறிப்பேற்ற அணிக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாடல். அன்றோ பனியில் சிறுகிய முகை முளரியே எம்மொழிபட பூத்து நின்றாயே, இன்றோ கோடையில் சிணுங்கிய கொலுசொலி அஞ்சினேன் பூந்தாள் தவழ்வதெண்ணி நிந்திய எல்லியவன் அத்தமானான் மாலையில். அன்றோ பனியில் சிறுகிய முகை முளரியே எம்மொழிபட பூத்து நின்றாயே, இன்றோ கோடையில் சிணுங்கிய கொலுசொலி அஞ்சினேன் பூந்தாள் தவழ்வதெண்ணி நிந்திய எல்லியவன் அத்தமானான் மாலையில். இதன் சொற்பொருள், சிறுகிய என்பது குறுகி என்று அர்த்தமாகிறது. முகை என்றால் மொட்டு, முளரி என்பது தாமரை, சிணுங்கிய சிணுங்குதல் என்பது கோபத்தால் முணுகுதல் அல்லது முறையிடுதல், பூந்தாள் என்பதன் அர்த்தம் பூ போன்ற பாதம், நிந்திய என்பது நிந்தித்தல் வருந்துதல், எல்லியவன் என்பதன் பொருள் சூரியன், அத்தமானான் என்பது மறைந்தான் என்று அர்த்தமாகிறது. இந்த பாடலின் விளக்கம்: அன்று பனிக்காலத்தில் கூனி குறுகி நின்ற மொட்டான தாமரையே, என் ஒளி தந்தல்லவா பூத்துச் சிரிக்கச் செய்தேன். இன்று உன் பாதம் நோகும் அளவிற்கு உன் பாதம் நோகுவதை கொலுசொலி முறையிட்டதை அறிந்து மிகுந்து வருந்தினேன். அதனால் மாலையில் வெப்பம் குறைத்து மறைந்து நின்றேன். இதுதான் அந்த பாடலின் விளக்கம். இதில் எங்கிருந்து அணி வந்தது என்று பார்த்தால் அணியின் விளக்கம்: சூரியன் காலையில் படிப்படியாக வெப்பம் அதிகரித்தும் மாலையில் வெப்பம் குறைத்தும் மறைவது இயல்பே. சூரியன் காலையில் படிப்படியாக வெப்பம் அதிகரித்தும் மாலையில் வெப்பம் குறைத்தும் மறைவது இயல்பே. ஆனால் பெண்ணின் கொலுசொலி முறையிடலை கேட்டே தன் வெப்பத்தை குறைத்து மறைகிறது என்பது கற்பனையே. ஆனால் பெண்ணின் கொலுசொலி முறையிடலை கேட்டே தன் வெப்பத்தை குறைத்து மறைகிறது என்பது கற்பனையே. எனவே இயல்பாக நடக்கும் நிகழ்வின் மீது தம் கற்பனையை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணியாகும். அன்பு உறவுகளே, இந்த அணியின் இந்த இலக்கியத்தின் இனிமையை நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நமது மாண்புமிகு மக்கள் குரல் சேனல் மீண்டும் ஒரு இலக்கியத்துடன் நான் உங்களை சந்திக்க வருவேன் என்ற உறுதியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.